பத்து நாட்களுக்கு முன்னால் ஐக்கிய நாட்டு சபையிலே தீர்மானம் வருகிறது. அந்த தீர்மானம் இஸ்ரேலை கண்டிக்கவில்லை, இஸ்ரேல் மீது கண்டனத்தை தெரிவிக்கவில்லை. ஒரே ஒரு வரி தீர்மானம், இஸ்ரேல் உடனடியாக போரை நிறுத்த வேண்டும் என்று தீர்மானம். நான் கேட்கிறேன், உலகத்தில் இருக்கிற பல நாடுகள் அதை ஆதரிக்கிறார்கள். அமெரிக்காவுடைய நட்பு நாடுகள் கூட அந்த தீர்மானத்தை ஆதரிக்கிறார்கள். ஒரு நாடு அந்த தீர்மானத்தை ஆதரிக்கவில்லை, மாறாக நாங்கள் நடுநிலை வகிக்கிறோம் என்று சொல்லுகிற வெட்கங்கெட்ட நாடாக இந்தியா மாறி போயிருக்கிறது. இது எவ்வளவு கேவலமானது. ஐம்பது ஆண்டுகளாக மக்களை கொன்று குவிக்கிற ஒரு இஸ்ரேல் அரசாங்கம், இரண்டு ஆண்டுகளுக்கு மேலே அந்த மக்களை பட்டினி போட்டு சாகடிக்கிற ஒரு மனித வெறிபிடி மிருக வெறிபிடித்திருக்கிற ஒரு ஆட்சி, அதை ஐக்கிய நாட்டு சபையிலே ஒரு தீர்மானம். அவன் தீர்மானம் போட்டா உடனே அவன் சட்டையை நிறுத்திடுவானாங்கிறது வேற விஷயம். அவன் உடனே நிறுத்திடுவானா என்ன? ஐக்கிய நாட்டு சபையில முன்னாடி தீர்மானம் போட்டாச்சு. உலக நீதிமன்றத்திலே இஸ்ரேல் நாட்டுடைய பிரதமர் கிரிமினல் குற்றவாளி என்று உலக நீதிமன்றமே தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. ஆனா எதை பத்தியும் அவன் கவலைப்படுவதே இல்லை, யாரை பற்றியும் கவலைப்படுவதே இல்லை. அப்படிப்பட்ட நாட்டுக்கு போயிட்டு வருவது மட்டுமல்ல, இங்க முன்னாடி சொன்னாங்கல்ல, இந்த சண்டையில இஸ்ரேல் இருக்கிற கட்டடம்லாம் இடிஞ்சு போச்சு. அதையெல்லாம் கட்டுவதற்கான குறைந்த கூலிக்கு கொத்தனார்களை இந்திய நாட்டிலிருந்து அனுப்பி வைத்திருக்கிறார்கள். எவ்வளவு கேவலம்! இதெல்லாம் ஒரு நாடு செய்ய வேண்டிய வேலையா? இங்கிருந்து இஸ்ரேலுக்கு ராணுவ தளவாடங்கள் போகிறது, இஸ்ரேலுக்கு தேவையான பொருட்கள் போகிறது. அவன் தொடர்ந்து கொலையை செய்து கொண்டே இருப்பான், கொத்து கொத்தாக குழந்தைகளை கொன்று கொண்டே இருப்பான். அவனை ஆதரிக்கிற ஒரு அரசாக இந்திய அரசாக மாறி போயிருக்கிறது.